Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாஸ்மதி ரைஸில் ஒரு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. நான் ஆயில் வந்து 200 ml ஊற்றிருக்கேங்க. ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து பட்டை ஒரு 3 துண்டு, ஒரு அன்னாச்சி மொக்கு, கல்பாசி 2, கிராம்பு 4, ஏலக்காய் 3, பிரியாணி லீஃப் 2 போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சோடனே பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் போட்டுக்கிறேன். சின்ன சைஸு பெரிய வெங்காயம் 3ங்க. இது நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகட்டும். இது நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த ஆயிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகணுங்க நமக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டுக்கிறேங்க. சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டு பிரியாணி செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே செமையாக இருக்கும். ரொம்ப போட புதினா அரை கை போட்டிருக்கேங்க. ரொம்ப நம்ம சேர்க்கக்கூடாது, நான் போடுற ரேஷியோக்கு சேர்த்துனா போதுங்க. இந்த மாதிரி ஆயிலில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்தணும். வெயிட் பண்ணுங்கள். இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன், சின்ன சைஸில், அதை போட்டுக்கிறேன். எனக்கு பாஸ்மதி ரைஸ் 3 டம்ளர் ரைஸ் வருதுங்க, அதுக்கு 3 தக்காளி எடுத்துக்கிறேன். இது நல்லா தக்காளி வதங்கணும் நமக்கு. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். நான் வீட்லேயே அரைச்ச வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. நான் காஷ்மீர் சில்லியெல்லாம் போடலைங்க, தூள்லாம் வெறும் வரமிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். பிரியாணி மசாலா இதுவும் வீட்டில் அரைச்சதுங்க, ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனுங்க, அவ்வளோதான். வேறு எந்த ஐட்டமும் நான் போடல. பிரியாணி மசாலா உங்ககிட்ட இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா அரை ஸ்பூனாக போட்டுக்கோங்க, அவ்வளோதாங்க. இது நல்லா அந்த ஆயிலில் வதங்கணும். நம்ம எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இந்த ஆயிலில் வதங்குற கலரே போதும் நமக்கு. தக்காளி பாருங்கள் எந்த அளவுக்கு குழஞ்சி வந்துடுச்சு. இப்போது 100 ml curd எடுத்திருக்கேன், ஊற்றிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். கர்ட் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. பாருங்கள் நல்லா கிரேவி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் சிக்கன் 3/4 கிலோ எடுத்திருக்கேன், போட்டுக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சிக்கன் நல்லா வெந்து தண்ணி விட்டு வரட்டுங்க. சிக்கன் நல்லா உருண்டு வரணும். சிக்கன் நல்லா உருண்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளருக்கு ரைஸுக்கு 1.5 டம்ளர் தண்ணிங்கிற வீதம் 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ 4 டம்ளர் தண்ணி நான் 4.5 டம்ளர் தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளருக்கு 1.5 5 நிமிஷம் சிம்லேயும் வேகட்டுங்க. சிக்கன் ஒரு 70% வெந்துடணும் நமக்கு. இப்போ இது நல்லா வெந்து வரும்போது ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேங்க, ஃப்ளேவருக்கு போட்டுக்கிறேன். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்துட்டுருக்கு. இப்போ நான் சிக்கன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிறேங்க. இன்னொரு 10% வேகணுங்க, லைட்டாக கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. பாருங்க, சிக்கன் ஒரு 50% வெந்துருச்சுங்க. எனக்கு காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் செக் பண்ணிட்டு இப்போ ரைஸை போட்டுக்கிறேங்க. நான் வந்து 3 டம்ளர் ரைஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ரைஸ் போட்டு ரொம்ப கிளறக்கூடாது. ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க போதும். ரொம்ப கிளறிடாதீங்க, ரைஸ் உடஞ்சிரும் நமக்கு. அவ்வளோதான், இது கொதிக்கட்டும். வாங்க ரைஸ் போட்டுள்ள ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி கரண்டியோட பேக் சைடில் இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க, அடி பிடிக்காமல். கரண்டி அடிக்கடி போடக்கூடாது. இதோட பேக் சைடில் மிக்ஸ் பண்ணாவே போதும் நமக்கு, அடி பிடிக்காது. அவ்வளோதான். இப்போ தம் போட்டுடலாங்க. சிம்மில் வச்சுட்டு பாருங்கள், தண்ணி நல்லா அப்சர்வ் ஆகணுன்னு நான் தோசைக்கல்ல கீழே வச்சுட்டேன். தோசைக்கல் மேலே இதை வச்சு நல்லா ஹையில் வச்சுருங்க ஒரு 2 நிமிஷம். தோசைக்கல் நல்லா சூடாகணும் நமக்கு. தண்ணி நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ தம் போட்டுடலாம். இப்போ இதுக்கு மேலே மூடி வச்சுட்டுங்க. ஒரு கல் வச்சுக்கிறேன். நான் இடிகல்ல வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக 25 மினிட்ஸ் ரொம்ப சிம்மில், அடுப்பில் உங்களுக்கு எந்த அளவுக்கு சிம் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு சிம்மில் வச்சு ஒரு 25 மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஓப்பன் பண்ணியில் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க, தம் ஆயிடுச்சு. ஆகி 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், பிரியாணி எவ்வளோ சூப்பராக இந்த மாதிரி நல்லா நிமிர்ந்து நிற்கணுங்க. ரைஸ் பாருங்கள், கொஞ்சம் கூட உதிராமல் நல்லா வந்திருக்கு, ஒட்டாமல். இப்போ நான் தம் உடச்சிக்கிறேன். ஒன்ஸ் இப்படி போட்டிங்கன்னா போதும். பாருங்கள், சூப்பரான பிரியாணி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye.